Ma'am, good morning.
Hi ma'am, good morning ma'am.
யார் இவ்வளோ அழகா இருக்காங்க?
How are you ma'am?
All good.
Positive, positive energy.
Positivity and also you smell so good. நான் எப்பயுமே உங்களை வந்து ஹக் பண்ணும்போது அவங்க மேலே ஒரு ஊத் ஸ்மெல் வரும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.
Thank you ma'am.
She such a kind of female. எப்படி சும்மா ஒரு பைட் எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க? அப்படியே க்ளோ அடிக்கிறீங்க.
நல்லா இருக்கேன் மேம். நல்ல ரிசல்ட். அந்த colon hydrotherapy பண்ண பிறகு நல்ல Result இருக்கு.
I can very good, very good, very good. பார்க்குறவங்களாம் கேட்குறாங்களா?
இன்னும் அது வரைக்கும் போல. பட் எனக்கே ஆனா நல்லா ஃபீல் ஆகுது.
மேம், முன்னாடி பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்லாம் நான் எடுத்து வைக்கல. அதெல்லாம் வந்து எவ்வளோ சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தது.
ஆமாமாமா. ஆமா.
ஐ Can see உங்கள் ஃபேஸே கொஞ்சம் வந்து நல்லா ஒரு ஷார்ப்பன் ஆன மாதிரி இருக்குது.
ஆமா.
யாராவது சொல்கிறாங்களா?
அப்படியா?
ஆமாம், ஃபேஷியல் எப்படி சொல்லுவாங்க, ஃபேஷியல் ஃபேட் வந்து கம்மியாகும் after detox. I can see, I'm happy for that. இப்போ தான் எல்லாமே சொன்னாங்க எங்கள் doctors. You felt very, நீங்களும் தான் சொல்லணும்.
I am so happy for this ma'am.
அண்ட் லாஸ்ட் டைம் மேடம் கொடுத்த டெஸ்டிமோனியல் பார்த்தீங்கன்னா that's a huge hit. அதை வந்து ஒரு பொலிட்டீஷியன் பார்த்துட்டு யார் இந்த இவங்க பொலிட்டீஷியன் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட ஸ்டேஜ் ஸ்பீச்லலாம் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணி வச்சிருக்கேன். சர்ச் பண்ணி பார்த்து யூடியூப்ல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். And she gave so much of huge hope to Oxyplus. I am grateful for that. அதை தான் நான்
See, it is true ma'am.
அது அவங்க சொன்னதெல்லாம் வந்து இந்த at end of the day நான் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நான் வந்து I was so emotional. I have to thank her. Thank you so much.
No, I should be very thankful for this because இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும்.
ம்
this is all நேச்சராக ஒரு வேலை.
ம் ம் ம்
நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்காம அப்படி நம்ம எடுக்கிறோம். அதுக்கான ரிசல்ட்டும் கிடைக்குது.
நீங்கள் லாஸ்ட் டைம் இன்னொன்று சொன்னீங்க, அவங்க அம்மா தான் ஆக்சி ப்ளஸ்க்கு இவங்களை அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லி என்னை ரொம்ப எமோஷ்னல் ஆக்கிட்டாங்க. That was like very emotional moment. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் நான் நிறையா திங்க் பண்ணி திங்க் பண்ணி பார்த்தேன், எவ்வளோ டீப்பாக இருந்தால் நீங்கள் அதை சொல்லியிருப்பீங்க.
ஆமா.
ஏன்னா நீங்கள் அவ்வளோ
because நான் வந்து அவ்வளோ டாக்டர்ஸ் போய் விசிட் பண்ணியிருக்கேன்.
ம் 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 ம்
அவ்வளோ டாக்டர்ஸ் போயிருக்கேன். நிறைய மெடிசன் எடுத்திருக்கேன்.
ம் ம்
என்னால் ஒரு டைமில் வலிச்சா வலிக்கட்டும்.
ம் ம் சொல்லியிருக்கீங்க.
ஹேண்ட் பெயின் பற்றி சொல்கிறேன் நான்.
ஆ ம் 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 அந்த வலியோடவே ம் ம் ம்
எனக்கு 4 இயர்ஸாக இருந்துச்சு ஹேண்ட் பெயின். அவ்வளோ அந்த வலியோடவே நான் டேப்லெட்ஸ் எடுத்தாலும் ஃபார் that time being அது எனக்கு கம்மியாகுமே தவிர, அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பி அது ரொம்ப அக்ரிவேட் ஆன மாதிரி தான் எனக்கு வலி இருக்கும்.
ம் இருக்கும் இருக்கும். ம்
என்னடா இது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, ரொம்ப வேண்டாம், வலிச்சா வலிக்கட்டும் அப்படின்ற மாதிரி நான் ஆயிட்டேன்.
ம் ம்
அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு
வலியோடவே வாழ பழகிட்டேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
ம் ம்
ஏன்னா அவ்வளோ கான் த்ரூ பண்ணியிருக்கேன். சரி, இதனால எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் கிடைச்சாலும் அது ஒரு பெரிய விஷயமா தெரியுதுல்ல.
ம் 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 ம்
இவ்வளோ இடம் பார்த்து எனக்கு எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காம, இப்போ எனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
ம் ம் ம்
தெரியுது. இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணணும். என்னோட செஷன் எல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணணும்.
மிஸ் பண்ண மாட்டாங்க, அதுதான் முக்கியம்.
ஆமா.
வலி சரியாயிடுச்சுன்னு செஷன் வராம
இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு நான் இந்த ஒன் டே இங்க ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி.
நான் இப்போ சொன்னாங்க, உங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் இருக்கு. என்னன்னு நான் கேட்டேன், இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டேன், அதனால ஹோல் டே வந்து ஆக்சி ப்ளஸ்க்கான டே ஒதுக்கிட்டாங்க. So I have to say this, நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்க, அடிக்கடி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்காக ஒரு ஒன் டே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு இல்லை. அப்படி பண்ணிட்டீங்கன்னா you will be like உங்களை நம்பி இருக்க உங்கள் ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
கரெக்ட்.
அதுதான் உண்மை. ஸோ
நம்மளுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்குதுன்னும் போது எங்கெங்கேயோ போய் நம்ம சஃபர் பண்றதை விட இங்கே வரலாமே நம்ம. அதனால தான் நான் வந்து நிறைய உமன்ஸ்க்கும் நானும் சொல்லியிருக்கேன், பர்சனலாகவும் சொல்லியிருக்கேன், இது மூலியமாகவும் சொல்கிறேன். எல்லாரும் இங்கே வந்து விசிட் பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக சேஞ்சஸ் பார்ப்பீங்க. அது எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நான் வந்து நிறைய டாக்டர் கிட்ட போயிருக்கேன். அதனால நான் இதை பர்சனலாக ஃபீல் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் ஒரு வாட்டி வந்து நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் பார்த்துக்கணுன்றத வந்து உங்களுக்கே ஒன் பை ஒன்னா தெரிய வரும். நம்ம இவ்வளோ நாளா
நான் வந்து நான் சொல்றதெல்லாம் இவங்களே சொல்லிட்டாங்க. It's like ப்ரொமோஷனுங்கிறத யாரும் நினைச்சிடக்கூடாது. It's like கேஷுவல் கான்வர்சேஷன் தான்.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆமா,
ஏன்னா எப்போ வந்தாலும் இவங்க வந்து என்ன அழுக வைப்பாங்க, இல்லை இவங்க அழுதுருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும்
எனக்கு இந்த ரூம்ல வந்தாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் எனக்கு. அதுக்காகவே நான் இங்க வந்து உங்ககிட்ட பர்சனலா ஒரு ஹக் வாங்கிடுவேன், அவங்க கொடுக்கலனாலும்.
பார்த்தீங்களா? அதனால தான் நான் வந்தோடனே கொடுத்துட்டேன் இன்னைக்கு. So we share a very deep rooted bond. So I'm happy to start my day with this positive female. நான் எப்பயுமே என்னோட டே வந்து ஒரு ஃபீமேலோட தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஃபெமினைன் எனர்ஜிஸ் கண்டேஜியஸ்ன்னு நான் சொல்லுவேன். அவங்களோட ஆரா, அவங்களோட பாசிட்டிவிட்டி, அவங்களோட women empowerment. She is also a politician, she is going to meet lot of people. அந்த வைப் தான் நம்மளுக்கு கண்டேஜியஸாக நம்மளுக்கு வரும்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஃபீமேல்ஸ் யாரும் வந்திருந்தாலும் I always stay connected and I help them out to come back their normal life. Okay, thank you so much. Thank you ma'am. Thank you.
Thank you so much ma'am.
நான் தான் சொல்லணும். Thank you. சரி.